தனுசு ராசி நேயர்களே, தன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் வந்தாலும் அதையெல்லாம் சவாலாக எடுத்துக்கிட்டு விடாமுயற்சியோட எதிர்நீச்சல் போட்டு ஜெயிச்சு காட்டுறவங்க தாங்க தனுசு ராசிக்காரங்க. அளவுக்கு அதிகமான தன்னம்பிக்கை கொண்டவங்க, தொலைநோக்கு சிந்தனையுடையவங்க. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு தகுந்தபடி தன்னை மாற்றிக்க கூடியவங்க. இவங்களுக்கு ஒரு சூழ்நிலை சரியாக இருந்துச்சு அப்படின்னா சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் டக்குன்னு செஞ்சு முடிப்பாங்க. இவங்க பேச்சில் எப்பயும் ஒரு தெளிவு இருக்கும். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. இவங்க மனசு பக்குவப்பட்டதாக இருக்கும். யாருக்காவது ஒரு கஷ்டம்னா முதல்ல போயிட்டு ஆறுதல் சொல்றது தனுசு ராசிக்காரங்களா தாங்க இருக்கும். இவங்களோட பேச்சை கேட்டால் எப்பேற்பட்ட கல்லையும் கரைச்சிடுவாங்க. ஜோதிடத்தில் 9வதா வரக்கூடிய ராசிங்கிறதுனால குரு பகவான் இவங்களுக்கு அதிபதியாக இருக்கார். நெருப்பு ராசியான இவங்க இரட்டையான இயல்பு கொண்டவங்க. சாகசம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை எப்பவுமே இவங்களுக்கு இருக்கும். சுதந்திரமாக செயல்படணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவங்களை அதிகாரத்தை செலுத்தி அடிமையாக்கிற முடியாது. அன்புக்காக மட்டுமே கட்டுப்பட்டவங்க. மற்றவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுப்பாங்க. ரொம்பவே தைரியசாலிகளாக இருப்பாங்க. எவ்வளோ பெரிய கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் பொறுமையாக கையாளுவாங்க. தன்னுடைய புத்திசாலித்தனத்தாலும் கடின உழைப்பாலும் தான் இவங்க ஜெயிச்சு காட்டுவாங்க. தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பெத்தவங்களுக்கும் தன்னுடைய துணைக்கும் சரிசமமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதனாலேயே பல நேரங்களில் இவங்க சிக்கலில் மாட்டிக்குவாங்க. ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு இருந்தாலும் மூட நம்பிக்கைகளை ஒரு நாளும் இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு சூரியன் பார்த்தீங்கன்னா நவம்பர் 16 வரைக்கும் 11ஆம் வீட்டில் இருப்பார். அதுக்கப்புறம் 12ஆம் வீட்டுக்கு போகிறதுனால உங்களுடைய நேரம், உங்களுடைய பணம், சொத்து இதுவெல்லாம் விரயமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 12வது வீடான விரயஸ்தானத்தில் தான் சஞ்சரிக்கிறாருங்க. அதனால் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள், மன உளைச்சல் இதுவெல்லாம் ஏற்படுங்க. புதன் பார்த்தீங்கன்னா நவம்பர் 23 வரைக்கும் 12ஆம் வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் 11வது வீடான லாபஸ்தானத்துக்கு போகிறாரு. இதனால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பாதிப்புகள் வராதுங்க. ஓரளவுக்கு உங்கள் கையில் பணப்புழக்கம் இருக்குங்க. சுக்கிரன் உங்களுக்கு இந்த மாதத்தின் பெரும்பகுதி சுபமான பலன்களை கொடுக்க போறாரு. சனியும் ராகுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3வது வீட்டில் இருக்க போறாங்க. இதன் காரணமாக உங்களுடைய சகோதரர்கள்ட்டையும் உறவுகள்கிட்டையும் தேவையில்லாத வாக்குவாதங்களையோ பிரச்சனைகளையோ நீங்கள் வச்சுக்க வேண்டாங்க. நீங்கள் நல்லதை சொன்னாலும் ஒரு ஆபத்திலிருந்தே அவங்கள காப்பாற்ற போகிறதா இருந்தாலும் அவங்க உங்களை நம்ப மாட்டாங்க. ரெண்டு பேருக்கும் மன சங்கடங்கள் அதிகரிக்குங்க.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு கூடுதலான கவனம் தேவைப்படுதுங்க. உங்களுடைய பயணங்கள் பாதுகாப்பாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறை உறுதி செஞ்சுக்குங்க. இரவு நேரத்தில் எந்தவித பயணங்களையும் நீங்கள் செய்ய வேண்டாம். சின்ன சின்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைச்சாலும் அலைச்சல் அதிகமாக இருக்குங்க. தனுசு ராசி மூல நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் இருக்குங்க. பண வரத்து சீராக இருக்கும். வீடு, வாகனம் போன்ற பொருளாதார வசதி வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபகரமாக இருக்கும். புதிய தொழில்கள் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உணவுல கட்டுப்பாடு அவசியங்க. உங்களுடைய உடல் எடையில நீங்க கூடுதலான கவனம் செலுத்தணும். நீங்க புதுசாக எடுக்கக்கூடிய முயற்சிக்கு உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்குங்க. தனுசு ராசி பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் உங்களை முழுசா புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையோட வாக்குவாதம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். பேச்சில் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுடைய சொத்துல உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். மதிப்புமிக்க சொத்துக்கள், அதாவது நகைகள், பணம், புதுசாக வீடு வாங்குறது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் வரும்போது அதை சரியாக பயன்படுத்திக்கணுங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச விஷயங்கள் நடக்கும். புதிய பதவிகள், பதவி உயர்வு இது எல்லாம் கிடைக்கலாங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை நோயாளிகளாக இருந்தீங்கன்னா உங்களுடைய இரத்த அளவுகளை எல்லாம் சரி பார்த்துக்கணும். கல்வியில் மாணவர்களுக்கு புதிய வாய்ப்புகள், வெற்றிகள் எல்லாமே கிடைக்கும். விளையாட்டில் ஜெயிச்சு வருவாங்க. தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியம் சீராக இருக்கும். சகோதரர், தாயாரின் உடல்நிலையை நீங்கள் பத்திரமா கவனிச்சுக்கணுங்க. பொருளாதாரத்தை வரைக்கும் பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் உங்களுக்கு சீராக இருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய தொகை ஏதாவது பாக்கி இருந்துச்சுன்னா அதையெல்லாம் திரும்பவும் நீங்கள் வசூல் பண்ணுவீங்க. அத்தியாவசியமான செலவுகளுக்கு நீங்கள் பணத்தை செலவு பண்ணீங்கன்னா பணம் உங்கள் கையில் தங்கும், இல்லாட்டி பணம் தங்காதுங்க. தொழில் மற்றும் வேலையில் பார்த்தீங்கன்னா முதலாளிகளுக்கும் சுயமாக தொழில் செய்கிறவங்களுக்கும் சின்ன சின்ன லாபங்கள் வருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மூட்டு வலி, தசை வலி, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது போன்ற பிரச்சனைகள் வரலாம். முடிஞ்ச வரைக்கும் நெடுந்தூர பயணங்களை நீங்கள் தவிர்த்துக்கலாம். அப்படி பயணம் போகிறீங்க அப்படின்னா இதற்கு தகுந்த மருந்து மாத்திரைகளை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க.
நீங்களே எதிர்பார்க்காத மாற்றங்கள் எல்லாம் இனி நடக்க போகுது. குருவினோட பார்வை 7வது, 9வது மற்றும் 11வது இடங்கள்ல விழுது. இதனால குடும்ப வாழ்க்கை, அதிர்ஷ்டம் மற்றும் தொழில் வருமானத்துல நல்ல பலன்கள் கிடைக்கும். வீடு, குடும்பம், சொத்து, மன அமைதி இது எல்லாத்தையும் சொல்ற இடம்தான் 4வது இடம். அதாவது ஒரு வீட்டை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் புதுசாக ஒரு இடத்த வாங்க நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் வண்டி வாகனம் வாங்க ஆசைப்படுறீங்களா? குருவின் பார்வை உங்களுக்கு கை கொடுக்க போகுதுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நிவர்த்தியாகும். இதனாலேயே உங்களுக்கு மனசில் அமைதி கிடைக்கும், நம்பிக்கை பிறக்கும். புதுசாக ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும்னா கூட அதற்கான சிந்தனைகள் எல்லாம் கூட உங்களுக்கு இந்த நேரத்தில் வரும்.
அதுவே பண விஷயத்தில் பார்த்தீங்கன்னா குரு நிம்மதியை கொடுப்பாருங்க. சொத்து வழக்குகள் இருக்கா, அது தீராமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கும். ஏதாவது பஞ்சாயத்தில் இருக்கா, உங்களுக்கு சாதகமாக அந்த முடிவு வரும். பழைய கடன்கள்ல இருந்து சின்ன சின்ன விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய கடன்கள்லேருந்து ஈஸியாக வெளியே வந்துடுவீங்க. குரு பார்த்தாலே இதுவெல்லாம் எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படக்கூடாதுங்க. குரு ஆசீர்வதிக்கிறார்னா அதற்கு நம்மளுடைய முயற்சியும் வேணும். நம்மளுடைய முயற்சி இருந்தாதான் குருவோடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுசாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் குடும்பத்தில் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் உங்களுக்கு குறையும். சத்தான உணவுகளை சாப்பிட்றது, தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாப்பாக வச்சுக்கணும். உங்களுடைய உடல் ரொம்பவே முக்கியங்க. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துட்டு நீங்கள் எதையுமே சாதிக்க முடியாது. அதனால் உடல் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தாங்க பணம் காசு எல்லாம். இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா குரு தனகாரகன்னு சொல்லுவாங்க. நிதி ரீதியாக உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். சொத்து வாங்கக்கூடிய ஆசைகள் இருந்தால் உடனே நிறைவேறும். உங்களுடைய சேமிப்புகள் அதிகமாகும், செலவுகள் குறையும். வருமானம் அதிகமாக இருந்தும் உங்களால் சேமிக்க முடியலன்னு இத்தனை நாளாக சொல்லிட்டு இருந்திருப்பீங்க. அதுவெல்லாம் மாறும். தங்கம் வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, பங்கு சந்தையில் முதலீடுகள் செய்வீங்க. நீங்கள் நிதானமாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். திருமணம் ஆனவங்களுக்கு அவங்களுடைய உறவில் ஆழமான புரிதல், பாசம் எல்லாமே அதிகமாகும். பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட நல்ல புரிதல் இருக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி வரும். குழந்தைங்களுடைய படிப்பு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இது வரைக்கும் அச்சீவ் பண்ணாத வெற்றிகளை எல்லாம் சீக்கிரமாகவே அச்சீவ் பண்ணுவாங்க. குரு பகவானுடைய பார்வையை, அதனுடைய பலன்களை நீங்கள் முழுசாக அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குரு பகவானுடைய மந்திரத்தை அனுதினமும் நீங்கள் சொல்லணும். வீடு மட்டும் இல்லைங்க, அலுவலகத்தையும் நீங்கள் வேலை பார்க்குற இடத்தையும் வடகிழக்கு திசையை சுத்தமாக வச்சுக்குங்க. வியாழக்கிழமையில மதுபானமோ மாமிசமோ சாப்பிடக்கூடாது. முடிஞ்சால் வியாழக்கிழமைகளில் விரதம் இருக்கலாம். உங்களை வேணும்னே கோவப்படுத்தவும் சண்டை போடவும் ஆத்திரப்படுத்தவும் சில பேர் வாண்டடாக வருவாங்க. அவங்கக்கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை பேசியோ சண்டை போட்டோ மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்க கூடாது. பிடிக்கலையா சரி விடு அப்படின்னு சைலண்ட்டாக கடந்து போயிடணும். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் கூடிய விரைவில் நிறைவேறக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. இந்த நேரத்தில் உங்களுடைய மனசை நீங்கள் அமைதியாக வச்சிருக்கணும். நீங்கள் நிதானமாக இருந்தால் தான் உங்களால் இந்த பலன்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும்.
இதை மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் கவலையாக இருக்கிறீங்க, கண்ணீர் சிந்துறீங்க அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாமே இனி காணாமல் போக போகுது. நீங்கள் சந்தோஷமான, நிம்மதியான, ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு மாதிரி இருந்திருக்கும். இனிமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. சுற்றி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, எதையாவது சொல்லிடுவாங்களா, நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களா அப்படின்னு இனி உங்களுடைய முயற்சியில் எந்த இடத்துலையும் நீங்கள் தயங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் இத்தனை நாள் உங்களுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணதெல்லாம் போதும். நம்ம வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக நீங்கள் வாழ கற்றுக்கணும். இந்த உலகத்தில் சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவா இருக்கும்? தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு வாழ்க்கை, தனக்குன்னு குழந்தைங்க, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை. இதை விட வேற என்னங்க வேணும்? இந்த சராசரியான ஆசைகள் கூட அடைய முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை இருந்துச்சு, உடல்நல பிரச்சனை இருந்துச்சு, குடும்ப பிரச்சனை இருந்துச்சு, பண பிரச்சனை இருந்துச்சு. அதனால தான் நிம்மதியாக தூங்க முடியாமல், சாப்பிட முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எல்லாமே காணாமல் போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே அழகாக மாறப்போகுது. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் சந்தோஷமாக தூங்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் எல்லாம் இருக்குது. அந்த காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கறது இல்லை. எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக நீங்கள் பழகிடுறீங்க. அது தப்பு கிடையாது. ஆனாலும் நம்ம வாழ்க்கைக்குள்ள ஒருத்தர் வராங்க அப்படின்னா நல்லவங்க கெட்டவங்க இது எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க கூடாது. அதை போல் மற்றவங்க குடும்ப ரகசியங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க கூடாது. அப்படி உங்களுடைய விஷயங்களை எல்லாம் மற்றவங்கள்ட்ட நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுக்கு ஒன்றுக்கு பல முறை நீங்கள் நல்லா ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வெறும் 10% தாங்க. மீதி 90% பேர் உங்களோட மன குறைகளை எல்லாம் கேட்டு சந்தோஷம்தான் படுவாங்க. அதை ஒரு பொழுதுபோக்காவே வச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட மனுஷங்க கிட்ட பழகும்போது நீங்கள் எப்பவும் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் பழகிறவங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கை துணையோட உங்களுடைய அன்பு அதிகமாக இருக்கும், நல்ல அந்யோன்யம் இருக்கும். அதே நேரத்தில் விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும், மழை நல்லா இருக்கும், விளைச்சல்லையும் நல்ல மகசூல் கிடைக்கும். ஒரு விவசாய நிலத்தை வாங்குறது மட்டும் இல்லாமல் அரசாங்க திட்டங்கள்லேருந்து உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கும். கூலி தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழிலாளர்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் சம்பளம் அதிகமாகவே கிடைக்கும். மேல் அதிகாரிகளிடத்துல ஆதரவு பெருகும், வசதி வாய்ப்புகள் பெருகும், வீடு கட்ட கடன் உதவி கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சுன்னா அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். தாய், மனைவி, உறவுகள், நண்பர்கள், தொழில் பங்குதாரங்க கிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் பெண்கள் மற்றும் மூத்தவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. கோபத்தை நீங்கள் எப்போதும் குறைச்சிக்கணும், ஆத்திரத்தை அடக்கிக்கணும். உடனடியாக எதற்கும் நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். எல்லாத்தையும் சமயம் பார்த்து காய் நகர்த்தணும். ஆன்மீகத்தில் மனசு போல வழிபாடு செய்யணும். அப்போதாங்க நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். போராடக்கூடிய புத்திசாலியாக இருக்கக்கூடிய வெற்றியாளர்களாக நீங்கள் மாற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சு நிற்க போகுது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நம்ம அறியாமையே சில சோம்பேறித்தனம் வரும். அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அடிப்படையான சந்தோஷங்களை கூட கவனிக்காம வாழ்க்கையை இழந்துடக்கூடாது. நாம் இருக்கக்கூடிய இந்த நிலைமையில இப்படியெல்லாம் செய்யணுமா, இதையெல்லாம் பண்ணணுமா அப்படின்னலாம் நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வர்ற வரைக்கும் வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்காதுங்க. உங்களுக்காகவும் நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். அப்படி இல்லைன்னா மற்றவங்க வாழ்கிறத வேடிக்கை பார்க்குறவங்களா தான் இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையை ரசிக்க முடியாது. அதனால் போகிற போக்கில் உங்களோட வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்யுங்க. பிடிச்சதையெல்லாம் பண்ணுங்க. எவ்வளவு நிறைவேற்றிக்க முடியுமோ அதையெல்லாம் சின்ன சின்ன ஆசையாக இருந்தாலும் அதை நிறைவேற்றுங்க. நேரம் காலம் எல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா காலமும் போயிடும், வயசும் போயிடும். ஒரு விஷயத்த நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். காலம் கடந்த பிறகு எது கிடைச்சாலும் அதனோட பலன் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது, அது ஒரு வலியை தான் கொடுக்கும். இந்த உலகத்தில் எல்லா மனுஷங்களுமே தப்பு செய்வாங்க. தப்பு செய்கிற எல்லாருமே சிறந்தவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனாலும் தான் செஞ்ச தப்புக்கு திருத்திக்கணும், அதை மாற்றிக்கணும்னு நினைக்கிறவங்கள நாம் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் பிறக்கும்போது எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்க கையில் இல்லை. ஆனால் ஒருத்தர் இறக்கிறதுக்குள்ள நல்ல மனுஷன் அப்படிங்கிற பேர் வாங்கிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. அதனால தேவையற்ற சிந்தனைகள் அப்படிங்கிற சின்ன வட்டத்தில் நிற்காதீங்க. நம்மளை விடுவிக்கிறதுக்கு வெளியிலிருந்து யாராவது வருவாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணாதீங்க. இது நம்ம வாழ்க்கை, நாம தான் முன்னெடுத்து போகணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா நீங்கள் வெற்றி அடையிறது உறுதி. நீங்கள் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு அதை தொடங்குங்க. எல்லாம் நல்லதாகவே முடியும்.